எல்லோருக்கும் வணக்கங்க. வாங்க இன்றைக்கி மார்கழி 8 கோலம் பார்க்கலாம். 21 புள்ளி 3 வருஷம் 3ல் நிறுத்தணும். ஈஸியாக இருக்கும். ஸ்டிக்கு கோலம் தான், ஈஸியாக போட்டலாம். வாங்க எப்படி போடலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி மதிய சாப்பாடு கடலப்பருப்பு வச்சு சுரைக்காய் கூட்டு தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கப் கடலைப்பருப்பை நல்லா அலசிட்டு அது கூடவே ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா, கொஞ்சம் பூண்டு, தக்காளி, பெருங்காயம், மஞ்சத்தூள், கொஞ்சம் சீரகம். ஒரு சுரைக்காவை சீவிட்டு நல்லா தோல் சீவி அரிஞ்சு அதையும் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா 3 விசில் விட்டுருங்க. ஈஸியாக டக்குன்னு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இந்த கடலப்பருப்பு கூட்டு சுரைக்காயோட சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு கப் தேங்காவில் கொஞ்சம் சோம்பு சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதை சேர்த்து கலந்து விட்டு தாளிப்பு கொடுத்தீங்கன்னா சூப்பரான சுரைக்காய் குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ தாளிப்புக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி ஒரு டீஸ்பூன் சோம்பு, கடுகு உளுந்து, காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்து தாளித்து ஊற்றுனீங்கன்னா சூப்பரான கடலப்பருப்பு சுரைக்காய் கூட்டு ரெடி ஆகிடும். கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்குனிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு இன்றைக்கி சைட் டிஷ்ஷாக நான் காலிஃப்ளவர் ஃப்ரை தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு காலிஃப்ளவரை நல்லா ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி உப்பு சேர்த்து மஞ்சள் தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய், கொஞ்சம் தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம வேக வச்சு வடிகட்டி வச்சுருந்த காலிஃப்ளவரை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள் இல்லை குழம்பு மிளகாத்தூள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிவிடுங்க. மசாலா வாசம் போனதுக்கப்புறம் அது கூடவே தேவையான அளவுக்கு முட்டை சேர்த்துக்கணும். நான் 2 முட்டை சேர்த்துருக்கேன். நீங்கள் எத்தனை தேவையோ அதுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான சைட் டிஷ் ரெடி ஆகிடும். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக்.